டியர் குட்டீஸ், இன்னைக்கு விடுதலை நற்செய்தி மூலமா ஏசப்பா உங்களோட பேசி உங்களுக்கு பொல்லாப்புகள்ல இருந்து விடுதலை தர போறாங்க. பொல்லாப்புன்னா என்னன்னு தெரியுமா? அது ஒரு பொல்லாத ஆப்பு. அடுத்தவங்களுக்கு ஆப்பு வைக்கணும்னே செயல்படுறது தான் பொல்லாப்பு. கடைசியில அது நமக்கே ஆப்பா முடிஞ்சிடும். பொல்லாதவங்களை யாருக்குமே பிடிக்காது. பிசாசை பார்த்து தான் பொல்லாதவன்னு ஏசப்பா சொல்லியிருக்காங்க. நம்மளையும் பார்த்து பொல்லாதவன்னு சொல்லிட்டா நாமளும் பிசாசு தானே. அதனால பொல்லாப்புகள்ல இருந்து விடுபடணும். சிறு பிள்ளைங்களுக்குள்ள பொதுவாக பொல்லாப்பு வர்றதில்ல. கள்ளங்கபடற்றவங்களா தான் சின்ன பிள்ளைங்க இருக்காங்க. அவங்கள மாதிரி இருந்தாதான் பரலோகராஜ்யத்துக்கு போக முடியும்னு ஏசப்பாவே சொல்லியிருக்காங்க. ஆனாலும் வளர வளர பொல்லாப்பு நமக்குள்ள வர வாய்ப்பு இருக்கு. இந்த சின்ன வயசுலேயே ஞானமா இருந்தா பொல்லாப்பை நமக்குள்ள பிசாசு விதைக்க விடாம பொல்லாப்பை ஜெயிக்க முடியும். ஏசப்பா ஒரு முறை ஒரு கதை சொன்னாங்க. ஒரு மனுஷன் தன்னோட நிலத்துல நல்ல விதைகளை விதைச்சிட்டு போயிட்டானாம். அவன் ராத்திரி தூங்கிக்கிட்டு இருக்கும்போது அவனோட எதிரி வந்து களையை விதைச்சிட்டு போயிட்டானாம். எல்லாம் நல்ல பயிரா வரும்னு பார்த்தா களையும் வளர்ந்து நின்னுச்சான். நல்ல விதை எப்படி களையா மாறிச்சுன்னு அவனுக்கு புரியலை. விசாரிச்சப்ப எதிரி விதைச்சிட்டு போயிட்டான்னு தெரிஞ்சதான். இப்படித்தான் நாம நற்செய்தியை விதைச்சா சாத்தான் பொல்லாப்ப விதைச்சிட்டு போயிடுவான். அதனால ஜாக்கிரதையா இருக்கணும். பொல்லாப்புங்கிறது களை மாதிரி நம்மளை எந்த கனியும் கொடுக்க விடாது. அதனால அது நமக்கு வேண்டாம் தானே. பொல்லாப்புகளை விட்டுடுங்க, கள்ளங்கபடற்றவங்களா இருங்க. உங்களுக்கு எல்லா பொல்லாப்புகள்ல இருந்தும் ஏசப்பா விடுதலை கொடுப்பாங்க. இன்னொரு விடுதலை நற்செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். பாய் பாய்.